வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். வக்ர சனி, வக்ரம் பெற்ற சனி ஒரு ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தால் என்ன பலன், அதற்கு என்ன பரிகாரம் ஒரு தீர்வாக இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். ஒரு கட்டத்தில் சனி இருந்தால் அதற்கு ஒரு பலன் இருக்கும். அதே கட்டத்தில் வக்ர சனி இருந்தால் அதன் பலன்கள் வேறு மாதிரியாக இருக்கும். அதனால் வந்து சனியும் வக்ர சனியும் ஒன்று கிடையாது. சனி என்று எழுதியிருந்தால் அந்த கிரகம் அந்த இடத்தில்தான் ஒரு ஜாதகருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அந்த இடத்திலிருந்து தான் அவருக்கு பலனை தரப்போகிறது. வக்ர சனி என்று வருகின்ற பொழுது அது பின்னோக்கி நகர ஆரம்பிக்கும். அதனால ஆன்டி கிளாக் வைஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை மாதிரி அது பின்னோக்கி நகர ஆரம்பிக்கும். அதனால ஒரு முப்பது வயசு வரைக்கும் அதை ஜாதகருடைய பிறப்பிலிருந்து இதை வந்து கணக்கிட்டு பார்க்க வேண்டும். குறைந்தபட்சம் முப்பது வயசு வரைக்கும் வாழ்க்கையின் ஒரு பகுதி வேறு மாதிரியாக இருக்கும். அதற்கு அடுத்த பகுதி ஒரு முப்பத்தி ஒன்றிலிருந்து அறுபது வயசு வரைக்கும் வேறு மாதிரி அவருக்கு பலன்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இதுதான் வந்து வக்ர சனியினுடைய பலன்கள். அதனால சனி ஒரு இடத்துல இருந்தால் அதே பலனை வந்து வக்ர சனியும் அதே இடத்தில் நிற்கின்ற பொழுது தருமா என்றால் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. சனி லக்கணத்திலிருந்து பனிரெண்டு கட்டம் வரை நிற்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு ஒவ்வொரு விதமான ஒரு பலன்கள் கிடைக்கும். ஆனால் வக்ர சனி என்று வருகின்ற பொழுது ஒரே பலன்தான் இந்த பனிரெண்டு கட்டத்திற்குமே இருக்கும். அதனால்தான் நாங்கள் பதிவில் கூட நாங்கள் வக்ர சனியை பற்றி நான் சொல்லலை. ஏன்னா இந்த வக்ர சனி என்பது எந்த கட்டத்தில் நின்றாலும் பலன்கள் எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து இது வந்து லக்னத்தில் இருந்தால் இப்படி இருக்கும், ரெண்டாம் இடத்துல இருந்தால் இப்படி இருக்கும்னு சொல்ல வேண்டாம். வக்ர சனின்னு ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் எப்படி இருப்பார்னு அந்த ஜாதகத்தை பார்க்கும் போதே கணிக்க முடியும். வக்ரம் பெற்ற நிலையில் ஒருவருக்கு சனி ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகரின் வாழ்க்கை போராட்டம். இந்த ஒரு வார்த்தையிலே முடிச்சிடலாம் வக்ர சனி எப்படி இருக்கும்னு. போராட்டம் அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து வந்து வெற்றிக்காக பாடுபட வேண்டியவர்கள் வந்து இந்த வக்ர சனி இருப்பவங்க. பின் வாங்கினாங்கன்னா அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. இந்த வக்ர சனி என்பது ரொம்ப பெரிய போராட்டமான ஒரு வாழ்க்கையை தான் தரும். ஆனாலும் துணிஞ்சு போராட வேண்டியவர்கள் வக்ர சனி இருப்பவர்கள். முக்கியமாக வேலைக்கு போகிற ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்க தொழில் வந்து ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்கும். எந்த தொழில் செய்தாலும் அதில் அவங்களுக்கு நிம்மதி இருக்காது. இந்த வேலையை செய்யலாமா வேண்டாமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு நம்ம வந்து முயற்சிக்கலாமா, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது துறையே மாற்றிக்கலாமான்னு கூட யோசிப்பாங்க.
இவங்க ஒரு வேலை செஞ்சாங்கன்னா இந்த தொழில் சரியாக நமக்கு வரல, வேறு ஏதாவது தொழில் இருக்குமா, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது. அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு தொழில் செய்யலாமான்னு கூட முயற்சிப்பாங்க. வேலைக்கு போனாலும் அப்படிதான், இந்த ஆஃபீஸ்லேருந்து அந்த ஆஃபீஸ்க்கும் வித்தியாசமாக இருக்கும், அதையும் முயற்சிப்பாங்க. சரி அங்கேயாவது போய் நம்மளோட தொழிலை வந்து முன்னேற்றி விடலாம் அப்படின்னு போனாங்கன்னா அதுவும் அமையாது. திரும்பவும் வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த நாற்பது வயசுக்குள்ளே வக்ர சனி இருக்கவங்க கிட்ட போய் உங்களுக்கு என்னென்ன வேலைலாம் தெரியும், என்ன தொழில் தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு பெரிய லிஸ்ட்டு போடுவாங்க. வடிவேலு சொல்கிற மாதிரி லிஸ்ட்டு பெருசாக போகுதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நிறைய தொழில் செஞ்சுருப்பாங்க. நாற்பது வயசுக்குள்ளே நாய்ப்படாத பாடு இந்த வக்ர சனி இருப்பவர்கள். நாற்பது வயசு கடந்த பிறகு தான் அவங்களுக்கு தொழிலே அமையும். அது வரைக்கும் தொழில் அமையாது. என்ன செஞ்சாலும் சரி, என்ன பரிகாரம் பண்ணாலும் சரிதான், அவங்கள வந்து அந்த தொழிலை வந்து நீடித்து இருக்க முடியாது. அவங்க கொஞ்சம் நல்லா செய்கிற மாதிரி இருந்தால் அந்த தொழிலை யாராவது தொடர முடியாதபடி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஒரு வில்லங்க வரும். அதுக்கப்புறம் அவங்க தொழிலை மூடிட்டு வேறு தொழில் செய்யலாமான்னு யோசிப்பாங்க. இப்போ ஒரு வேளை வந்து பெண்களுக்கு வக்கர சனி இருந்தால் எப்படி இருக்கும்? அவங்க தொழிலில் போகிறாங்க அப்படின்னா அவங்க தொழிலில் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். மாறி மாறி தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். சரி, வேலையை விட்டுட்டாங்க, வீட்டில் இருக்காங்க, அப்போ எப்படி பிரச்சனை வரும் அப்படின்றீங்களா? அவங்களோட குடும்பம் வந்து, அதாவது கணவர் குடும்பம் ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு குடும்பமாகவே அவங்களுக்கு இருக்கும். அவங்க டெய்லி நினைப்பாங்க, என்ன வாழ்க்கை இது, இதுக்காக ஆசைப்பட்டோம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கணுமா வேண்டாமா, சரி நம்ம அம்மா வீட்டுக்கே போயிடலாமா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள அந்த மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்கும். குடும்ப வாழ்க்கை இருக்கும், ஆனாலும் யோசனை என்பது இதை தொடரலாமா வேண்டாமான்னு யோசிப்பாங்க. ஒன்று, பெண்களுக்கு தொழில் இருந்தால் அது பிரச்சனையாக இருக்கும். தொழிலை விட்டுட்டு வீட்டில் இருந்தாங்கன்னா வீடு பிரச்சனையாக இருக்கும். ஆக மொத்தம் போராட்டம் என்பது ஆண் பெண் இருவருக்குமே ஒரு பொதுவான சொத்தாக இந்த வக்ர சனி தரும். வக்ர சனி என்பது அந்த ஜாதகரை வந்து வாழ விடாது. அதாவது வாழா வெட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாம் இருக்கும், ஆனால் ஒரு சந்தோஷமோ மன நிறைவோ அப்படி இல்லைன்னா அந்த வாழ்க்கையில் வாழ்வதற்குரிய ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்காது. அவங்க ஏதோ தனிச்சே இருக்கிற மாதிரியே தான் இருப்பாங்க. மற்றவர்கள் ஆலோசனை சொன்னாலும் இந்த வக்ர சனி இருப்பவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. கொஞ்சம் மாற்றிக்கங்க அப்படின்னு சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. அதனால் அடுத்தவங்க சொல் பேச்சும் இவங்க கேட்க மாட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி மாறவும் மாட்டாங்க. மொத்தத்தில் இந்த வக்ர சனி இருப்பவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் ஒரு போராட்டம் தான். இதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? இப்போ வந்து லக்னத்திலிருந்து பனிரெண்டு கட்டம் வரை சனி நின்றால் அதற்கு பரிகாரங்கள் மிக எளிமையாக நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவில் வெளியிட்டிருக்கின்றோம். ஆனால் வக்ர சனி என்று வருகின்ற பொழுது இந்த பரிகாரங்கள் வீட்டில் செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தராது.
அதற்கு நீங்கள் சிறப்பு வாய்ந்த பழமையான சிவன் கோவிலுக்கு தான் செல்ல வேண்டும். சக்தி வாய்ந்த இடத்திற்கு போனால்தான் இந்த வக்ர சனியினுடைய பலன்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நாற்பது வயசு வரைக்கும் போராட்டம்னா நாற்பது வயசு என்பது ஒரு இளமை காலம். அந்த இளமை காலத்தில் கிடைக்க வேண்டிய ஒரு சாதிக்க வேண்டிய வயசுல போய் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா எப்படி வந்து முடியாத காலத்தில் என்ன செய்ய முடியும்? வயது ஆக ஆக எல்லாருக்குமே வந்து அந்த உடல் நலத்தில் சில பிரச்சனைகள், அதுக்கப்புறம் அந்த மனசும் உடம்பும் வந்து உழைக்கிறதுக்கு தயங்கும். இப்போ ஐம்பது வயசுக்கு மேலே உழைக்கிறதுக்கு எல்லாருக்குமே வந்து உழைக்கணும்னு மனசில் ஆசை இருந்தாலும் அந்த உடம்பு உழைக்காது இல்லையா? அப்போது இளமையில் வந்து வறுமை என்பது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும் எல்லாருக்குமே. அது மாதிரி இந்த இளமை காலத்தில் வந்து நம்மளால் ஒரு விஷயத்தை செய்ய முடியவில்லை, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு வக்ர சனிக்கான தீர்வு சிவன் கோவிலுக்கு செல்வது தான். அதனால் லக்கணத்திலிருந்து பன்னிரெண்டு கட்டம் வரை வக்ர சனிக்குரிய பரிகாரங்கள். லக்கணத்தில் வக்ர சனி இருந்தால் அந்த ஜாதகர் ஒரு காசி ஜாதகர் தான். இந்த காசி ஜாதகம் என்ற தலைப்பில் அதற்குரிய ஒரு முழுமையான ஒரு பதிவு ஏற்கனவே நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம், அதையும் பாருங்கள். இந்த வக்ர சனி லக்கணத்தில் இருந்தால் அவர்கள் செல்ல வேண்டிய திருக்கோவில் கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் செல்லும் சாலையில் இருக்கின்ற ஸ்ரீ வாஞ்சியம். இந்த ஸ்ரீ வாஞ்சியம் என்ற திருக்கோவிலுக்கு செல்ல வேண்டும். இந்த கோவிலுக்கு லக்கணத்தில் வக்ர சனி இருக்கின்றவர்கள் தங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அன்று சென்று வருவது ஒரு நல்ல பரிகாரம். மற்ற நாட்களில் செல்வதை விட அவங்களுடைய பிறந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு இந்த திருக்கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால், இந்த வாஞ்சிநாதரை வழிபாடு செய்தால் அவர்களுக்கு இந்த வக்ர சனியினுடைய பார்வை வந்து அவங்களுக்கு கெடுதல் செய்யாமல் அதுக்கப்புறம் நல்ல மாற்றங்களை, இந்த போராட்டத்தை வந்து குறைக்கும். லக்கணத்திற்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் வக்ர சனி ஒருவருக்கு இருந்தால் செல்ல வேண்டிய திருக்கோவில் திருநறையூர். இந்த திருநறையூர் என்பது கும்பகோணத்திலே தான் இருக்கின்றது. கும்பகோணம் திருவாரூர் சாலையில் நாச்சியார் கோயிலுக்கு அருகில் இருக்கின்ற இந்த திருக்கோவில் ஸ்ரீ பர்வதவர்த்தினி உடனுரை ஸ்ரீ ராமநாத சுவாமி ஆலயம். இங்கு சனீஸ்வரர் இருக்கின்றார். இங்கே இருக்கின்ற சனீஸ்வரன் தன்னுடைய முழு குடும்பத்துடன் இங்கே காட்சி தருகின்றார். சனீஸ்வரன் தன்னுடைய மனைவிகளான மாந்தாதேவி மற்றும் ஜேஷ்டா தேவி ஆகியோருடன், மகன்கள் மாந்தி குளிகன் ஆகியோருடன் குடும்ப சனியாக மங்களத்தை தருகின்ற மங்கள சனீஸ்வரராக இங்கே காட்சி தருகின்றார். அதனால இரண்டாம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்கள் குடும்பமாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எங்கே? திருநறையூர். திருநறையூர் கும்பகோணத்தில் இருக்கின்றது. இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
அது மட்டுமல்ல, இப்போ ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேருக்கு வக்கர சனி இருக்குது, இல்லை ரெண்டு மூணு பேருக்கு வக்கர சனி இருக்குது. தனித்தனியாக ஒரு ஆலயத்துக்கு செல்வதை விட குடும்ப சனியாக வீற்றிருக்கும் இந்த மங்கள சனியை திருநறையூரில் சென்று மொத்த குடும்பமாக சென்று வழிபாடு செய்யுங்கள். லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தில் வக்ர சனி இருந்தால் நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் நாகப்பட்டினத்திற்கு அருகே இருக்கின்ற அனந்தமங்கலம். இங்கே த்ரீநேத்திர தஜபுஜ வீர ஆஞ்சநேயர் கோவில் இருக்கின்றது. இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிவனுக்கு மூன்று கண்கள், மூன்றாவது கண்ணான நெற்றிக்கண் உடையவர் சிவபெருமான். அதுபோல இங்கே இருக்கின்ற ஆஞ்சநேயருக்கும் மூன்று கண்கள், அதனால்தான் த்ரீநேத்திரதாரி. இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற வக்ர சனிக்கு ஒரு தீர்வாகும். நான்காம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் திருக்கொள்ளிக்காடு. திருவாரூர் மாவட்டத்தில் இருந்து திருத்துறைப்பூண்டி செல்கின்ற வழியில் இருக்கின்ற இந்த கோ அருள்மிகு அக்னீஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால், ஏழரை சனி பிடித்து அவதிப்பட்ட நலனுக்கு அவர் இழந்த சாம்ராஜ்யம், அவர் மனைவி, மக்கள் அனைத்தையும் மீட்டு தந்தது இங்கிருக்கின்ற இறைவன்தான். நான்காம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு சனிக்கிழமையில் சென்று நல்லெண்ணெய் விளக்கு போட வேண்டும். அதுதான் இந்த கோவிலில் அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாகும். ஐந்தாம் இடத்தில் வக்ர சனி இருந்தால் செல்ல வேண்டிய திருக்கோவில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்து இந்த ஆரணி படவேடு செல்கின்ற சாலையில் இருக்கின்ற ஏரி குப்பம். இங்கிருக்கின்ற சனீஸ்வரை வழிபாடு செய்ய வேண்டும். இவருக்கு என்ன சிறப்பு என்றால், கிழக்கு நோக்கிய சனி பகவான், மந்திர கல்லில் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட சனீஸ்வரர். இவருடைய சின்னம் வந்து அருங்கோண சக்கரம். இந்த அருங்கோண சக்கரத்தோட சின்னம் தான் வந்து நாசாவினுடைய சின்னம். நாசா வந்து எவ்வளவு விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க, எவ்வளவு பெரிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துடைய சின்னமே வந்து இந்த படவேட்டில் இருக்கின்ற ஏரி குப்பத்து சனியினுடைய சக்கரம்தான் அங்கேயும் அவங்க வச்சுருக்காங்க. இந்த கோவிலுக்கு ஐந்தாம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்கள் சென்று வழிபாடு செய்தால் அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
ஆறாம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் திருவாதவூரில் இருக்கின்ற திருமறைநாதர். இந்த கோவில் வந்து எங்கு இருக்கின்றது என்றால் மதுரையிலிருந்து மேலூர் செல்லும் சாலையில் இந்த கோவில் இருக்கின்றது. இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால் இங்கிருக்கின்ற திருமலைநாதருக்கு செய்யப்படுகின்ற அபிஷேகமான நல்லெண்ணையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து செய்கின்ற இந்த தைலாபிஷேகத்தை பிரசாதமாக வாங்கிக் கொள்ளலாம். இந்த தைலத்தை உடலில் தேய்த்து கொண்டால் பல்வேறு வியாதிகள் குணமாகின்றன. இந்த வியாதிகளை போக்கின்ற இறைவனாக இங்கு திருமலைநாதர் காட்சி தருகின்றார். சனியின் முடத்தை போக்கியவர் தான் இந்த திருமலைநாதர். அதனால் இந்த கோவிலுக்கு ஆறாம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். ஆறாம் இடத்தில் வக்ர சனி இருப்பது இந்த பில்லி சூன்யம் ஏவல் போன்ற மறைமுகமான தாக்குதலுக்குரிய பிரச்சனைகளையும் தரும். அதனால இந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு விடிவு காலம்தான் இந்த கோவில். அதனால் இந்த கோவிலுக்கு ஆறாம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்கள் சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. லக்கணத்திலிருந்து ஏழாம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்கள் செல்ல வேண்டிய திருக்கோவில் திருநள்ளாறு. சனி என்றாலே எல்லாரும் சொல்ற முதல் கோவில் திருநள்ளாறு தான். இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். வக்ர சனி இருப்பவர்கள் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும்? இந்த திருநள்ளாறுக்கு போனீங்கன்னா முதல்ல போயிட்டு அங்கே இருக்க குளத்துல போய் குளிக்கணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் வந்து தர்பாரண்யேஸ்வரர் முதல்ல வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கிற சனியை போய் வழிபாடு செய்யணும். நல்லெண்ணெய் விளக்கு அங்கே போய் ஏற்றணும். இந்த வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அதற்கு அருகிலேயே, அதாவது ரொம்ப பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தொலைவு தான், திருவாரூர் தியாகராஜரை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். திருநள்ளாறு போனோம், அதுக்கப்புறமா திருவாரூர் தியாகராஜரையும் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். ரெண்டு கோவிலுக்கும் போயிட்டு வர்றது தான். ஏழாம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்களுக்கு திருநள்ளாறும் போகணும், அதே நேரத்தில் திருவாரூர் தியாகராஜரையும் போய் வழிபாடு பண்ணணும். ஒரு கோயிலுக்கு போயிட்டு இன்னொரு கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, நீங்கள் வந்து திருவாரூர் கோயிலுக்கு முதல்ல போயிட்டு அதுக்கப்புறம் திருநள்ளாறும் போகக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் மனசில் வச்சுட்டு திருநள்ளாறு போயிட்டு அதுக்கப்புறம் திருவாரூர் தியாகராஜரையும் வழிபாடு செய்வது இந்த ஏழாம் இடத்தில் இருக்கின்ற வக்ர சனிக்கான பரிகாரமாகும்.
லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்தில் வக்ர சனி ஒருவருக்கு இருந்தால் என்ன கோயிலுக்கு போக வேண்டும்? எட்டு என்றாலே அஷ்டமஸ்தானம். அஷ்டமத்தில் சனி இருப்பது அஷ்டம சனின்னு சொல்லிவிடுவார்கள். இதே வக்ர சனியாக இருக்கின்ற பொழுது இதனுடைய பிரச்சனைகள் வீரியங்கள் மிகவும் ஜாஸ்தியாக இருக்கும். இதற்கு நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் எட்டியத்தளி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது இந்த எட்டியத்தளி. இங்கிருக்கின்ற இறைவனின் பெயர் அகத்தீஸ்வரர். இங்கிருக்கின்ற இந்த லிங்கம் வந்து சுயம்பு லிங்கம். இந்த லிங்கத்துடைய பார்வை வந்து ஈசானியத்தில் படுகிறது. இந்த ஈசானியத்தில் தான் நவகிரகங்களும் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கின்றது. அவருடைய நேரடியான பார்வை சனியின் மீது விழுகின்றது. அதனால் இந்த கோவில் அஷ்டம சனியின் பாதிப்புகளுக்கு ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பரிகார தலமாகும். அதுவும் வக்ர சனியாக இருக்கின்ற பொழுது இந்த கோவிலில் சென்று வழிபாடு செய்வது பல பிரச்சனைகளுக்கு, போராட்டங்களுக்கு ஒரு தீர்வாக அமையும். ஒன்பதாம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்கள் செல்ல வேண்டிய கோவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கின்ற ஸ்ரீவைகுண்டம். நவ கைலாய தலங்களில் இதுவும் ஒரு தலமாகும். இங்கிருக்கின்ற இறைவனின் திருநாமம் கைலாசநாதர். இந்த கைலாசநாதரின் திருமேனி அணிகோணி வடிவ உருவமாக இருப்பார். இந்த அணிகோணி என்பது சனியின் அம்சமாகும். சனிக்கிழமைகளில் இந்த திருக்கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ஒன்பதாம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்களுக்கு ஒரு பரிகாரமாகும். பத்தாம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் திண்டிவனத்தில் இருக்கின்ற சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வக்ரலிங்கம், வக்ரகாளி, வக்ர தாண்டவம் மற்றும் வக்ர சனி இங்கே இருக்கின்றார்கள். இந்த கோவிலின் மிகப்பெரிய சிறப்பு மேற்கு பார்த்த சிவாலயம். ஏற்கனவே பல பதிவுகளில் சொன்னது போல இந்த மேற்கு பார்த்த சிவாலயம் என்பது பரிகார ஸ்தலம். ஆயிரம் சிவன் கோவிலுக்கு சென்ற பலன் ஒரு மேற்கு பார்த்த சிவாலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வது. அதுவும் சிவராத்திரி பிரதோஷ நாட்களில் சென்றால் ரொம்ப சிறப்பு. அப்படிப்பட்ட சிவாலயம் இந்த சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலுக்கு சனிக்கிழமை சென்று வழிபாடு செய்ய வேண்டும்.
இங்கு வந்து ஒரு ஜீவ சமாதி இருக்கின்றது. இந்த ஜீவ சமாதி வந்து குண்டலினி சித்தருடைய ஜீவ சமாதி இங்கே இருக்கின்றது. மிக பிரசித்தி பெற்ற சிவன் கோவில்களில் ஜீவ சமாதி இருக்கும். அப்படிப்பட்ட ஆலயங்கள் மிகுந்த உயிரோட்டமாக சக்தி வாய்ந்த தலமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆலயம்தான் இந்த சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலுக்கு சனிக்கிழமை சென்று வழிபாடு செய்யுங்கள். இங்கே நவகிரகத்தில் வக்ர சனி இருக்கின்றது. எங்கும் இல்லாத வக்ர சனி நவகிரகத்தில் இங்கு இருக்கின்றது. சனியின் வாகனமான காகம் இங்கு தெற்கு நோக்கி திரும்பி இருக்கின்றது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த கோவிலில் தான் இருக்கின்றது. இந்த கோவிலுக்கு சனிக்கிழமை சென்று நல்லெண்ணெய் விளக்கு போடுங்கள். இது வந்து பத்தாம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்களுக்கு மட்டும் பரிகாரம் அல்ல. ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் வக்ர சனி இருந்தாலும் இந்த ஒரு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் இந்த வக்ர சனியின் தொல்லைகள் உங்களுக்கு குறையும், நிச்சயமாக விடிவு பிறக்கும். இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த திருக்கோவிலில் இந்த சந்திர மௌலீஸ்வரருக்கு மூன்று முகங்கள் இருக்கின்றன. பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று மும்மூர்த்திகளாக இங்கிருக்கின்ற இறைவன் காட்சி தருகின்றார். இது மிகவும் சக்தி வாய்ந்த திருத்தலம். இந்த வக்ர சனிக்கு நிவர்த்திக்கு இந்த திருக்கோவிலுக்கு சென்று வாருங்கள், மிகவும் சிறப்பு. லக்கணத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் வக்ர சனி இருந்தால் நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற திருப்பத்தூர் யோக பைரவர் ஆலயம். இந்த கோவிலுக்கு அஷ்டமி திதிகளில் சென்று மிளகு தீபம் ஏற்றுவது யோகமான பலனை தரும். லக்கணத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் வக்ர சனி இருந்தால் செல்ல வேண்டிய ஆலயம் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் இருக்கின்ற பெரிய ஆஞ்சநேயர் கோவில். இங்கு என்ன சிறப்பு என்றால் சனீஸ்வரனை மிதித்த கோலத்தில் ஆஞ்சநேயர் காட்சி தருவார். இந்த மாதிரி ஒரு ஆலயம் எங்குமே இல்லை. ஆஞ்சநேயர் வந்து சனியை மிதித்த மாதிரி ஒரு காட்சி தருவார். அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணால் எப்படிப்பட்ட சனியாக இருந்தாலும் முக்கியமாக வக்ர சனியினுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு திருத்தலம் இந்த ஆம்பூர் பெரிய ஆஞ்சநேயர் கோவில். இந்த கோவிலுக்கு செல்கின்ற பொழுது நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால் வெண்ணெய் சாற்றுவது ஆஞ்சநேயருக்கு, வெற்றிலை மாலை, எலுமிச்சை மாலை. இந்த எலுமிச்சை பழம் வந்து ஒரு பதினாறு பழம் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து துளசி மாலை. இந்த மாலைகளில் ஏதாவது ஒன்றை ஆஞ்சநேயருக்கு சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது பனிரெண்டாம் இடத்தில் வக்ர சனி இருப்பவர்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாமல் இந்த ஆஞ்சநேயர் காப்பாற்றுவார். வக்கர சனியினாலே பெரிய பிரச்சனை தான். அதுவும் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது பலதரப்பட்ட பிரச்சனைகள் எந்த திசையிலாவது வந்து கொண்டே இருக்கும். அதுவும் பன்னெண்டாம் இடத்துல வக்கர சனி இருந்து சனி தசா ஒருத்தருக்கு நடந்தால் பிரச்சனை பெரிய போராட்டமாகத்தான் இருக்கும். அதனால் இந்த ஆம்பூர் பெரிய ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிக சிறந்த ஒரு பரிகாரமாகும். இந்த பதிவோட முதலிலே நான் சொல்லியிருக்கின்றேன், வக்கர சனி என்றாலே போராட்டம் தான் என்று. இந்த முழு பதிவையும் கேட்ட பிறகு சில எனக்கு கமெண்ட்ஸ் போடலாம். நீங்கள் வக்கர சனினா போராட்டம் போட்டிருக்கீங்க, ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு கூட நீங்கள் எழுதலாம், தவறில்லை. ஆனால் வக்கர சனி என்பது போராட்டத்தை தரும். அந்த போராட்டத்தின் முடிவில் சாதிப்பை தரும், சாதிக்க முடியும். ஆனால் நாங்கள் அந்த மாதிரிலாம் இல்லையே, நிம்மதியாகத்தான் இருக்கின்றோம் அப்படின்னு நீங்கள் யாராவது சொன்னீங்கன்னா, இந்த வக்கர சனியின் பாதிப்பு, வக்கர சனியினுடைய தொடக்கம் உங்களுக்கு இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்ற அர்த்தம். அதனால் ஜாக்கிரதையாக இருங்கள். இப்போ ஒருவேளை அந்த பிரச்சனைலாம் எங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அவருடைய வேலை ஆரம்பித்து விட்டது. அதனால் இனிமே வந்து உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால் வக்கர சனிக்குரிய இந்த பரிகாரங்களில் உங்களுக்குரிய பரிகாரத்தை சரியாக செய்யுங்கள். வக்கர சனியின் பாதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.